அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/11/2025 Sivagiri Cattle Farm YouTube, Insta, Facebookல நம்ம வந்து 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்கறதுங்க 4 பல்லுங்க, ரொம்ப நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய தலையீத்து வட இந்திய சினை கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க, 20 நாள் டைம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. நல்ல பெருவிட்டான கிடாரி, நல்ல குணமுங்க, நல்ல தோல் இலக்கமுங்க. பின்மடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 சுருக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் இருக்குது, நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. பல் சேர்ந்த மாடு எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தரத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினைங்க, 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி தொடர்ந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக மட்டும்தான் அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதிவு முழுமையாக பாருங்கள், அதில் இருக்கிற விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேண்டான்னு தோணுனா கூட அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, இல்லை வண்டியில் வரும்பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு சூழல்னால் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகள் கன்றுகளை கூட மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். தெளிவான கிடாரிங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 பல்லில் இருக்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு நல்ல ஹெவி சைஸில் இருக்க வரைக்கும் உத்தரவாதம் உண்டு. இன்னும் பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. நல்ல பெரும் கிடாரியாக வருங்க. இந்த ஈத்து நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு 4-4 லிட்டர் வரைக்கும் கொண்டு வரலாம். அடுத்த ஈத்துலாம் ஒரு 6-6 லிட்டர் வரை கறவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமுங்க. வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல ஹெவி சைஸில் இருக்கிற தரமான கிடாரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. நல்ல ஹெவி சைஸுங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. முகம் பார்த்திங்கன்னா குட்டை முகமுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 45 நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. நல்ல தெளிவில் காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். வண்டி எருதாட்டு இருக்குங்க கிடாரி. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது மாடு உருவத்தில் பெரும் மாடாக தெரியுங்க. இப்போவே பல் சேர்ந்த மாட்டினுடைய நீளம் உயரத்தில் இருக்குது. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது வண்டி எருதுக்கு ஈக்குவலாக வந்துடும். ஒரு ஜான் முகத்தில் பயிர் கொம்பில் 2 பல்லில் தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினா கூட வாங்கலாமுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. தெளிவான காராம்பசு கிடாரி. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். கர்ப்பப்பையில் சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ கிடையாது. அந்த மாதிரி இருக்குதுன்னு உங்கள் இடத்துக்கு வந்து சொன்னால் கூட திரும்ப எடுத்துக்கலாமுங்க. தரமான கிடாரி ஹெவி சைஸுங்க, ரெண்டே பல்லுங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். காராம்பசு விரும்புகிறவங்களுக்கு இதை தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 4 மாதங்களான சுழி சுத்தமான கிர் கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் ஓர்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செக்ஸடு செமன், அதாவது கிடாரி கன்றுகள் மட்டுமே பிறக்கக்கூடிய செமன் மூலியமாக பிறந்த கன்றுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் இருந்து இப்போ தான் முகரை போட்டதுனால ஒரு புதுவிதமான உணர்வுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. யாராவது கிர் கன்று கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று, நல்ல காதுகள் பெருங்காதில், நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல தொப்புள் இறக்கத்தில் தெளிவான கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 19,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 6 பொருள் கலந்தது, 30 நாள் கெடாமல் இருக்கும், 570ங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்கள் கெடாமல் இருக்கும், 45 கிலோ பேக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1100ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. அதற்கு மேலே இருக்கிற மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுக்குறோங்க. A1 parcel service, Rathimeena parcel சர்வீஸில் ரெகுலராகவே மூட்டைகளை நம்ம பார்சல் போட்டுட்ருக்குறோம். மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எடுத்து பாருங்கள், ஒரு 1000 ரூபா குறையும். ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா மிச்சங்கிறது போது 2.5 மாதம் தவிட்டு செலவையும் மிச்சம் பண்ணிக்கலாம். மாட்டுக்கினுடைய பால் அளவு குறைக்காமல், மாடுகளுக்கு தொந்தரவு இல்லாமல் தெளிவான தீவனம் எடுத்து பாருங்கள். கடந்த 2.5 வருடங்களாக நம்ம வந்து எல்லா ஊர்களுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். எடுக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு மூட்டை கூட எடுத்து சாம்பிள் பாருங்கள். அடுத்தது நான்காவது விற்பனை பதிவாக பார்க்கிறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க.
மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 9 லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்கும். அதிகபட்சம் ஒரு 10 வரைக்கும் வருங்க. இந்த வீடியோ ஒரு 3 நாள் முன்னாடி எடுத்ததுங்க. இன்றைக்கி இன்னுமே கொஞ்சம் மடி சேர்ந்து விட்டுருக்குதுங்க. நல்ல காம்போர்ஸு, நல்ல தோல் இலக்கம், நல்ல பெருவெட்டான மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை 66,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடு, 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 9 to 10 litre பால் ஒரு நாளைக்கு கறக்கும். விலை 66,000 ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டு பாலுக்கு நிற்கலைன்னா ஒரு வாரம் வரைக்கும் சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறமும் பாலுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு உங்களுக்கு மாற்றி கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இன்னும் 2 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு 4 + 4 8 லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல குணம்ங்க. மாட்டினோட உரிமையாளர் வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு, 2 பேரும் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க ரெட் சிந்தி மாடு, 9 மாதம் செனை, கால் அணைச்சி கறக்கணும். ரொம்ப தொந்தரவுலாம் பண்ணாதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும் அப்படின்னா ரொம்ப டைட்டாக போட்டு அணைச்சி மாட்டை சிரமப்படுத்துகிற அளவுக்குலாம் எதுவும் இருக்காதுங்க. லோக்கலில் கொடுத்த மாடு தான். 3 ஈத்தாக தெளிவாக அவங்களே கறந்த மாடுங்க. 4 + 4 8 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு இருந்தாங்க. விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க தாராளமாக வாங்கலாம். காம்பு காம்பு நல்ல இடைவெளி, பால் நரம்பு தாரை, குணம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. 7 மாதம் ஆகுதுங்க. மயில காளைக்கன்று. விற்பனை விலை 13,000 ரூபாய். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, கூர்வாரான காலக்கண்ணுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். விலை 13,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். லொக்கேஷன், ஃபோன் நம்பர் எப்போவுமே வந்துடும். நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. வட இந்திய மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 45 நாள் ஆகுது. ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 4 + 3 7 லிட்டர் பால் கறக்குங்க. பூங்காம்பு, நல்ல அருமையான மடி செட்டுங்க. மூணா நீத்து மாடு நேற்று இரவு தான் வண்டியில் வந்துச்சுங்க. உசிலம்பட்டியில் இருந்துச்சு. வந்தோடனே நம்ம வந்து காலையில் எடுக்கிறதுனால மாடை கொஞ்சம் கழுவி விடாமல் இந்த தண்ணி தீவனம் வந்து தவிடு காட்டாமல் எடுக்கிறோம். காலையில் வைக்கோல் வர சோளத்தட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் 10 மணிக்கு தண்ணி காட்டலாம் அப்படிங்கிறனால பாலை கறந்துட்டு எடுத்துக்கலாம்னு எடுக்குதுங்க. விலை மற்றும் விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். மூணாவது ஈத்துங்க. வட இந்திய மாடு, 45 நாள் ஆன கிராஸ் கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பூங்காம்பில் இருக்குங்க. பெண்கள் கறக்கிறதுக்கு, ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறதுக்கு ரொம்ப பொறுமையான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் பால் தேவைக்காக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனா கூட தாராளமாக வாங்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலோ 3 லிட்டருக்கு குறைவாக வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாம். சுழியில் தப்பு இருந்தாலும் கொடுத்துடலாமுங்க. பால் வற்றும் பொழுது கன்றுக்குட்டி வந்து குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் ஒரு 15,000 ரூபாய்க்கு விற்குங்க. ஏன்னா கிராஸ் கன்றுகள் எந்த சந்தையில் எங்கே வேணாலும் நம்ம நேரடியாக கொண்டு போய் விற்பனை செய்ய முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விவரங்களை மேலே இருக்க நம்பருக்கு கேட்டு புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.